1 சாமுவேல் 14:7, கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். முதலாவது ஒரு எண்ணத்தை நம்ம விளங்கிக் கொள்ளணும், ஒரு சத்தியத்தை விளங்கிக் கொள்ளணும். God will never misunderstand us. நம்முடைய தேவன் ஒரு நாளும் நம்மை தவறாக புரிந்து கொள்ளவே மாட்டார். ஒரு நாளும் நம்மை தவறாக புரிந்து கொள்ள மாட்டார். நம்முடைய தோற்றத்தை பார்த்தோ, நம்முடைய பேச்சை கேட்டோ, நம்முடைய நடவடிக்கையை பார்த்தோ மனுஷன் எல்லாரும் நம்மளை தவறா புரிஞ்சுக்கலாம். நமக்கு இருக்கிற பெரிய போராட்டமே இதுதானே, பெரிய சவாலே இதுதானே. மற்றவர்களை நம்மளை புரிய வைக்கிறது பெரிய பிரச்சனை. நாம பேசின சில வார்த்தைகள் தவறாக திரிக்கப்பட்டது எத்தனையோ அனுபவங்கள் நமக்கு உண்டு. நம்ம செய்த கிரியைகளுக்கு தவறான விளக்கங்களை கொடுத்து நம்மளை தப்பா விளங்கினவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உண்மையா இல்லையா? நாம நல்லெண்ணத்துல செய்ததை கூட தவறான எண்ணமாக, தவறான கண்ணோட்டத்துல நம்மளை தப்பா விளங்கிக்கிட்டதுனால நாம தீமை செய்தோம், நம்ம மேல பழி சுமத்துறவங்க நிறைய இருக்கிறாங்க. சில பேர் நம்முடைய முகத்தின் தோற்றத்தை வைத்துக்கொண்டு, வெளியில இருக்கிற நம்முடைய தோற்றத்தை வைத்துக்கொண்டு தவறாக கணித்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்மை பொல்லாதவர்கள்னு பட்டம் சூட்டினவங்களாம் இருக்கிறாங்க. நம்முடைய நன்மையை காணாமல் போனவங்களாம் இருக்கிறாங்க. ஏன்னா அவர்களால நம்முடைய இருதயத்தை பார்க்க முடியல. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, சாமுவேல் தீர்க்கதரிசி, அந்த தீர்க்கதரிசியால கூட ஒரு மனிதனை சரியா கணிக்க முடியாம போயிட்டாரு. கர்த்தர் யாரை தெரிந்து கொண்டார் அப்படின்றத உடல் வனப்ப வச்சு ஒரு மனுஷனை தவற எடை போட்டாரு. ஆனா நம்முடைய தேவன் யார் தெரியுமா? தோற்றத்துல என்ன விதமான வனப்பு இருந்தாலும், எப்படிப்பட்ட வசீகரம் இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு வெளிப்பாடு இருந்தாலும், அதை பார்த்து நம்மை தவறாக புரிந்து கொள்ளாமல் நம்மை இருக்கிற வண்ணமாய் புரிந்து கொள்ளுகிற ஒரு நல்ல தேவன். நம்முடைய தேவனுக்கு ஒப்பாக ஒரு தேவன் இந்த உலகத்துல இல்லவே இல்லை. ஹல்லேலூயா. எத்தனை முறை பாருங்க, நம்ம வாழ்க்கையை நாமளே திரும்பி பார்த்தோம்னா எத்தனை பேரை நாம தவறா புரிஞ்சிருக்கிறோம். சில வேளையில பாருங்க, பொல்லாத மனிதர்களை நல்ல மனிதர்கள்னு சொல்லி நாமளே கணக்கு போட்டு வெகு தூரம் பயணம் பண்ண பிறகுதான் அவங்களோட உண்மையான சுயரூபத்தை கண்டுபிடிச்சு அதற்குள்ள மிகப்பெரிய பாதிப்புள்ளவர்களாக நம்ம மாறி இருக்கிறோம். எத்தனை முறை நாம் நல்லவர்களை, மேன்மையானவர்களை அசட்டை பண்ணிட்டு தகுதியற்றவர்களை ரொம்ப கனம் பண்ணியிருக்கிறோம்.
எத்தனை முறை நாம் பொய்யர்களுக்கு அதிகமான கனம் கொடுத்து நீதிமான்களை நாம் புறக்கணித்திருக்கிறோம். எத்தனையோ முறை பொல்லாதவர்களை நேசித்து மிகுந்த நல்ல மனிதர்களை நாம வெறுத்திருக்கிறோம். ஏனென்றால் நம்மால யாரையுமே முழுவதுமாக புரிந்து கொள்ற திறன் நமக்கு கிடையாது. எத்தனையோ முறை நம்முடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்க. நம்முடைய அநேக போராட்டங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், வாக்குவாதங்கள், ஏன் பிரிவினைகள் கூட, விரோதங்கள் கூட, கோபங்கள், கசப்புகளுக்கு பின்னணியில் என்ன இருந்திருக்குன்னு கேட்டா தவறாக புரிந்து கொண்டதுதான். எத்தனை நண்பர்கள் பிரிஞ்சு போயிருக்காங்க தெரியுமா? தவறாக புரிந்து கொண்டதுனால, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால. எத்தனை குடும்பங்கள் ரெண்டா போயிருக்கு தெரியுமா? கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் தவறாக புரிந்து கொண்டது. நடக்காததை நடந்தது போலவும் நடந்ததை நடக்காதது போலவும் அவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டதுனாலேயே அவங்களால ஒருமித்து பிரயாணம் பண்ண முடியாமலே போயிட்டாங்க. எத்தனை வீடுகள் உடைந்து போயிருக்கிறது. ஏன் எத்தனை சபைகள், எத்தனை ஊழியங்கள் உடைஞ்சு போயிருக்குங்க. போதகரை விசுவாசிகள் புரிந்து கொள்ளல, விசுவாசிகளை போதகர் புரிந்து கொள்ளல. ஒரு போதகன் சொன்ன வார்த்தையை சில சபை மக்கள் தவறாக புரிந்து கொண்டு தவறான வியாக்கியானங்களை கொடுத்து, தவறான விளக்கங்களை கொடுத்து, தவறான பொய் செய்திகளை பரப்பி சபைகள் உடைக்கப்பட்டது எத்தனை. என்ன மனுஷன் என்ன செய்வான்னா, நம்ம எவ்வளவு நல்ல எண்ணத்துல சொன்னாலும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ஒரே வார்த்தை தான், அதை பல பேர் பல விதமாய் புரிந்து கொள்றாங்க. சரியாக புரிந்து கொள்ளுகிறவர்களை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. தாவீதுடைய வாழ்க்கையை பாருங்க. இளவயது முதல் அவன் ஒரு நாயை போல விரட்டப்பட்டதற்கு காரணம் என்ன? சவுல் ராஜா அவன் போன இடமெல்லாம் அவனுக்கு பின்னாலே சுற்றி அவனை கொலை வெறியோடு அவனை கொன்று தீர வேண்டும், அவனை அழித்து விட வேண்டும்னு பின்னாலேயே சுத்தினது காரணம் என்ன? இந்த தாவீது என்ற சின்ன பிள்ளையை பற்றி அவனுக்கு இருந்த ஒரு தவறான புரிதல். தாவீது கொன்றது 10,000, சவுல் கொன்றது 1000ன்னு யாரோ பாட்டு பாடினாங்க. அதை வைத்துக்கொண்டு என் ராஜ்யபாரத்தையும் எடுத்துருவானோ என்று தவறாக புரிஞ்சுக்கிட்டான். தாவீது வந்து சொல்றான், நான் உமக்கு முன்பாக எந்த தப்பும் பண்ணதில்லை ராஜா, நீங்க பாருங்க, உங்களுக்கு நான் நீதியா நடக்கிறேன். 2 முறை அவன் ப்ரூவ் பண்ணி காட்டுறான். கர்த்தர் உங்களை என் கையில கொடுத்தாரு, நான் உங்களை கொல்லாம விட்டேன். நிரூபித்து காட்டினா கூட அந்த மனுஷன் திரும்ப திரும்ப செய்ய தப்பு தான் செய்யறான். ஏன்னா அவன் தவறான புரிந்து கொள்ளுதல் அவன் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. அவனுடைய மனதை அவனால மாற்றவே முடியல. கடைசி வரைக்கும் விரட்டப்படுறான் பாருங்க.
ஆச்சரியம் என்னன்னா, தன் சொந்த மகனாகிய யோனத்தான் போய் அப்பாட்ட சொல்றாரு, அப்பா நீங்க தாவீதை போல ஒரு உண்மை உள்ள ஒரு சேவகன் உங்களுக்கு இருக்கவே முடியாது. தன் ஜீவனை தான் கையில பிடிச்சுக்கிட்டு பணயமா வச்சுக்கிட்டு உங்களுக்காக போய் அவன் அந்த கோலியாத்துல போய் கோலியாத்துட்ட சண்டை போட்டு உங்களுக்கு ராஜ்யபாரத்தை காப்பாற்றினா அவனை போய் சந்தேகப்படுறீங்களேன்னு பையன் பேசுறான். ஆனா கூட அப்பாவுடைய மனம் மாறல. அவனை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறாரு. அவன் வாழ்க்கையிலே சந்தித்த போராட்டத்துக்கே காரணம் என்ன தெரியுமா? தவறாக புரிந்து கொள்ளுதல். உங்க வாழ்க்கையில யாராவது இப்படி உங்களை ரொம்ப தவறா புரிந்து கொண்டதுனால நீண்ட கால உபத்திரம் அனுபவிச்சிருக்கீங்களா? நீண்ட காலம் பழி உங்க தோளின் மேல் இருக்கா? வெட்கம் உங்க முகத்தை மூடி இருக்கா? அவமானத்தினால் நீங்க தலை குனிஞ்சு நிக்கிறீங்களா? பாஸ்டர், நான் எவ்வளவோ ட்ரை பண்றேன், நான் ப்ரூவ் பண்றதுக்கு ட்ரை பண்றேன், நான் நிரூபிக்க ட்ரை பண்றேன், எவ்வளவோ என்னை மாற்றி பார்க்கிறேன், நான் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறேன், ஆனா அவங்க மனசுல என்னை பற்றி இருக்கிற தவறான எண்ணத்தை என்னால் மாற்ற முடியல. அவங்க அதிலே தான் நிக்கிறாங்க. நான் செய்யாததை செய்ததாக என் மேல பழி சொல்றாங்க. நான் நினைக்காததை நினைச்சேன்னு சொல்லி அவங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதனால என் வாழ்க்கையில போராட்டம் ஓயவே இல்லை, என்னோட மன வேதனை ஓயவே இல்லை, எங்க வீட்டுல சண்டை ஓயவே இல்லை, சந்தேகம் நிக்கவே இல்லை, வாக்குவாதம் நிக்கவே இல்லை. என்னை புரிந்து கொள்பவர்கள் தான் நான் தேடுறேன், ஆனா அவங்கள நான் பார்க்க முடியல. இதை போன்ற ஒரு உலகத்துல நம்மை உண்மையாய் புரிந்து கொள்ளுகிற ஒரே ஒருவர் உண்டானால் நம்முடைய தேவன் மாத்திரம்தான். ஹல்லேலூயா. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே, நீர் போதும் என் வாழ்விலே என் ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. ஆண்டவர் மாத்திரம் தப்பா புரிஞ்சிக்கவே மாட்டார். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? உமக்கு நிகரானவங்க யாராவது இருக்கிறாங்களா? உம்மை போல தவறாக புரிந்து கொள்ளாத ஒரே ஒருவர் உண்டானா நீங்க தான் ஆண்டவரே. நீங்க மட்டும் தப்பா புரிஞ்சுக்கவே மாட்டீங்க. ஏன் புரிந்து கொள்ள மாட்டீங்கன்னா, 139ஆம் சங்கீதத்தில் அவர் சொல்றாரு, முதலாம் வசனத்திலிருந்து பார்த்தாவே, கர்த்தாவே நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். சும்மா பார்த்துட்டு என்ன தெரிஞ்சவர் கிடையாது. யாரோ சொன்னதை வச்சுக்கிட்டு என்னை கணக்கு போடுறவர் கிடையாது. என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். நான் உட்கார்ந்தாலும் பார்க்குறீங்க, எழுந்தாலும் பார்க்குறீங்க. என் நினைவுகளை தூரத்திலிருந்து நீங்க அறிஞ்சு வச்சிருக்கிறீங்க. நான் இதை தான் நினைச்சேங்க, நான் எத்தனையோ முறை சொல்றேன், ஆனா அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. ஆனா கர்த்தர் சொல்றார், பயப்படாத, நீ என்ன நினைச்சேன்னு எனக்கு தெரியும். உன் நினைவில் அந்த கபடு இல்லைன்னு எனக்கு தெரியும். அந்த நினைவில் அந்த பொல்லாங்கு இல்லைன்னு எனக்கு தெரியும். உன் நினைவுகளை தூரத்தில் இருந்தா கூட அறிந்திருக்கிறேன். படுத்திருக்கும் போதும் உன்னை பார்க்கிறேன், எழுந்திருக்கும் போதும் உன்னை பார்க்கிறேன். அவர் சொல்றாரு, என் வழிகள் எல்லாம் உமக்கு, என் நினைவு எல்லாம் உமக்கு தெரியும், என் வழியெல்லாம் உமக்கு தெரியும். 4ஆம் வசனத்துல சொல்றாரு, என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னே இதோ கர்த்தாவே அதை எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். 1 நாளாகமம் 28:9 தாவீது சாலமோன்ட்ட சொல்றாரு கர்த்தரை பற்றி, கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். எவ்வளவு நல்ல தேவன் நம்முடைய தேவன். இந்த உலகத்துல நிறைய பேர் யாரோ நம்மளை பற்றி சொன்னதை வைத்து, யாரோ நம்மளை பற்றி பேசினதை வைத்து, யாரோ நம்மளை பற்றி எழுதினதை வைத்து, யாரோ பொய்யா நம்மளை பற்றி கதையை பரப்புனதை வைத்து நம்மளை கணிச்சுக்கிட்டு, நம்மளை நினச்சிக்கிட்டு நம்மகிட்ட வந்து அவங்க பழகலாம். ஆனால் நம்முடைய தேவனோ யாருடைய பேச்சை கேட்டும் நம்மளை நம்புறவர் இல்லை, நம்மளை நிராகரிக்கிறவரும் இல்லை. நம்முடைய நினைவுகளையும் நம்முடைய வார்த்தைகளையும் நம்முடைய உண்மை நிலைமையை ஆராய்ந்து அறிந்து தவறாக புரிந்து கொள்ளாம இருக்கிற விதமாகவே புரிந்து கொள்ளுகிற ஒரு நல்ல தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். எத்தனை பேர் சொல்ல முடியும் இன்றைக்கு, என் ஆண்டவர் என்னை அறிந்திருக்கிறார்? இதுதான் பேதுரு அறிஞ்சிட்டு சொல்றான். மத்தேயு, மன்னித்துக் கொள்ளுங்க, யோவான் 21ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல ஆண்டவர் 3 முறை கேட்கிறாரு, பேதுருவே இவர்கள் எல்லாரிலும் நீ அன்பாய் இருக்கிறாயா? அவன் ரொம்ப வருத்தமாயிருச்சான். 3 முறை கர்த்தர் போய் கேட்கிறாரு. அப்போ உடனே அவன் கடைசியா ஒரு வார்த்தை ஆண்டவர்கிட்ட சொல்றான், ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர். ஆண்டவர் உண்மை நிலைமை உமக்கு தெரியும்ப்பா, நான் சொல்லிதான் தெரியணும் உங்களுக்கு அவசியம் இல்லை. என் வாயில சொல் பிறக்கிறதுக்கு முன்பாக உமக்கு தெரியும், என் நிலைமை உமக்கு தெரியும், உம்மை எவ்வளவா நேசிக்கிறேன்.
கொஞ்ச நாளைக்கு முன்னால தான் நம்ம மறுதளிச்சேன், அது உண்மைதான். ஆனா உண்மையா நம்ம நேசிக்கிறேன். கர்த்தர் அதை புரிந்து கொண்டார். என் ஆடுகளை மேய்ப்பாயாக. அவனிடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியத்தை கையில கொடுத்தார். ஏன் தெரியுமா? அறிந்திருந்தார். அப்போஸ்தலனாகிய பவுல் சபையை வாதித்தவன் தான், துன்பப்படுத்தினவன் தான், உபத்திரவப்படுத்தினவன் தான். ஆனா கர்த்தர் அவனை அறிஞ்சு வச்சிருந்தாரு. அவன் பக்தி வைராக்கியத்தில் அதை செய்தான். பின்னால் அவர் எழுதுறாரு, என்னை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்தை என் கையில் ஆண்டவர் கொடுத்தாரு. உலகம் வந்து அவனை வாதிக்கிறவனாக துன்பப்படுத்துறவனாக தான் பார்த்துட்டு இருந்துச்சு. ஆனால் கர்த்தர் அவனை தேடி பிடிச்சு அவனை போய் நிறுத்தினார். ஏன்னு கேட்டால் அவனுக்கு தெரியும், அவன் மனசுல ஒரு வைராக்கியம் இருக்கு, அவன் மனசுல இருக்கிற பக்தியை ஆண்டவர் அறிந்திருந்தாரு. அவனோட உண்மை நிலைமையை தெரிந்ததுனால அவனை தெரிந்து கொண்டு சபையை கட்டுறதுக்கு ஆண்டவர் வேலையை கொடுத்தாரு. தேவனை போல நம்மை அறிந்தவர் ஒருவருமே இல்லை. என்னை புரிந்து கொள்ளாம உலகமே என்னை தவறா நடத்தினாலும் என் தேவன் மாத்திரம் ஒரு நாளும் என்னை தவறா புரிஞ்சுக்கிட்டு மாத்திரம் என்னை நடத்துகிற ஒரு தேவன் அல்ல. அவர் ஒப்பில்லாத நிகரில்லாத ஒரு தேவன். எத்தனை பேர் இந்த காலில் சந்தோஷப்படுறீங்க?